உயர்ந்த நூல்களை படிக்கும்போது கிடைக்கும் மகிழ்ச்சியை விட இல்லாதவர்கள் உதவி கேட்டு எழுதும் கடிதங்களை படிப்பதில்தான் எல்லா காலங்களிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மனநிறைவு காட்டினார். அது மட்டுமில்லாமல் பிறர் தன்னிடம் கேட்டு கொடுத்ததை விட கேட்காமலேயே குறிப்பறிந்து கொடுத்ததுதான் அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சென்னை திருவல்லிக்கேணி ஃபயராப்ஸ் ரோட்டில் இருக்கும் அக்ரஹாரத்தைச் சேர்ந்த கௌரி என்ற மாணவி மக்கள் திலகத்திற்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில், மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு, நான் இப்பொழுது நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இசையில் ஆர்வம் உள்ள எனக்கு வீணை கற்றுக்கொள்ள ஆசை. ஆனால் பணம் கொடுத்து கற்றுக்கொள்வதற்கோ வீணை சொந்தமாக வாங்கிக் கொள்வதற்கோ வசதி இல்லை. தாங்கள் கூட சிறுவயதில் பரதநாட்டியமும் கர்நாடக சங்கீதமும் முறையாக கற்றுக்கொண்டிருந்த பொழுது வசதி இல்லாத காரணத்தால் இரண்டையும் பாதியிலேயே விட்டுவிட்டதாக ஒரு பத்திரிகை பேட்டியில் தாங்கள் சொல்லியிருந்ததை படித்தேன். உங்களைப் போலதான் எனக்கும் கற்றுக்கொள்ள ஆசை இருந்தும் வசதி இல்லாததால் தொடர முடியவில்லை. எனவே தாங்கள் எனக்கு ஒரு வீணை வாங்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த மாணவி மழலை மொழியில் எழுதியிருந்ததை மக்கள் திலகம் படித்துவிட்டு உடனடியாக மைசூரில் இருந்து வீணை ஒன்றை வரவழைத்து அந்த குழந்தையிடம் சேர்க்குமாறு உதவியாளரிடம் சொல்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த அனைத்து பள்ளி மாணவிகளுக்கான பரிசு போட்டி விழாவிற்கு முதல்வர் புரட்சி தலைவரை அழைத்திருந்தார்கள். பிறகு அழைப்புதலோடு புரோட்டோகால் பிரகாரம் எத்தனை மணிக்கு முதல்வர் வர வேண்டும், எவ்வளவு நேரம் மேடையில் இருக்கிறார், நிகழ்ச்சியில் அவருக்கான பணியையும் விழா நடத்தியவர்கள் செம்மலின் பார்வைக்கு அனுப்பியிருந்தனர். அதில் குத்துவிளக்கு ஏற்றுதல், பரிசு வழங்குதல், சிறப்புரை என செம்மலுக்கான நிகழ்ச்சிகள் குறிப்பிடப்பட்டிருந்தன. பரிசு வழங்குதல் பட்டியலை படித்தார் செம்மல். அதில் கௌரி முதல் பரிசு வீணை என்று இருந்தது. உடனே உதவியாளரை அழைத்து, இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட வீணை கேட்டு கௌரின்னு ஒரு பொண்ணு கடிதம் எழுதி இருந்துச்சுல, நாம வாங்கி கொடுத்துட்டோம்ல என்று உறுதிப்படுத்திக் கொள்ள விசாரிக்கிறார் உதவியாளரிடம். அவரோ மைசூரில் இருந்து வர வைக்க பணம் எல்லாம் அனுப்பினோம், ஆனா அவங்க அனுப்பி வைக்கல, நானும் அதை அப்படியே விட்டுட்டேன் என்று சொல்ல உதவியாளரை கடிந்து கொள்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். சரி, சாயங்காலம் விழாவுக்கு போறதுக்கு முன்னாடியாவது சென்னை பூம்புகார்ல ஒரு வீணை ஒன்றை வாங்கி வரச் சொல்கிறார். பிறகு விழாவுக்கு செல்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். நிகழ்ச்சியில் பரிசு பெற்றோர் பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. ஒவ்வொருவராக அவதார புருஷரிடம் வாங்கிச் செல்கின்றனர். அதில் கௌரி வீணை முதல் பரிசு என்று வாசிக்கப்படுகிறது. விறுவிறு என்று மேடைக்கு வருகிறார் கௌரி. புகழ்மண செம்மலின் அருகில் சென்றவுடன் தான் ஏற்கனவே எழுதி வைத்திருந்த துண்டுச் சீட்டை முதல்வர் எம்ஜிஆரிடம் நீட்டுகிறார். வாங்கிய வள்ளல் அதில் உள்ள வாசகங்களை படித்து பார்க்கிறார். அந்த துண்டுச் சீட்டில், ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன், அது உங்களுக்கு கிடைத்ததா இல்லையா என்று தெரியவில்லை, இப்பொழுது கூட இரவல் வாங்கிய வீணையில் தான் கற்றுக்கொண்டேன் என்று உருக்கமாக கௌரி எழுதியிருந்தது வள்ளலை நெகிழச் செய்கிறது. உடனே அந்த மாணவியை தன் அருகில் நிற்கச் சொல்லிவிட்டு தன் உதவியாளர் பரமசிவத்தை பார்த்து கையை அசைக்கிறார் மக்கள் திலகம். கை செய்கையை புரிந்து கொண்ட உதவியாளர் ஓடி சென்று காரில் இருந்த அழகிய வீணை ஒன்றை எடுத்து வருகிறார்.
அதை வாங்கி மக்கள் திலகம் அந்த மாணவி கௌரியிடம் கொடுக்கிறார். இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்த கூட்டத்தினர் ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றனர். ஆசிரியைகள் எல்லாம் அதிசயித்து நின்றனர். என்றோ ஒரு நாள் கடிதம் எழுதினோம், அது செம்மலின் கையில் கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். கிடைத்து வாங்கி கொடுக்காமல் விட்டிருந்தாலும் ஏன் வாங்கி தரவில்லை என்று எவரும் கேட்கப் போவதில்லை. ஆனால் நினைவுபடுத்திய அந்த நிமிடத்திலேயே தான் அன்று கேட்ட வீணை இன்று கௌரியின் கையில் தவழ்கிறதே, கோடானு கோடி மக்களை ரட்சித்து வருகிற வள்ளல் இந்த ஏழை சிறுமியின் கோரிக்கையை இத்தனை காலம் எப்படி நினைவில் வைத்திருந்தார் என்றெல்லாம் யோசித்து மேடையில் கண்கொட்டாமல் செம்மலை நன்றி பெருக்குடன் பார்த்தனர் மக்கள்.